வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் ஓட்டுநர் பணியிடங்களுக்கான சின்ன தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து ஓட்டுநருக்கான சிலபஸ். ஸோ அதற்கு முன்னாடி இந்த பணியிடத்திற்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 நாட்கள் அப்படின்றது இருக்குது. 27ஆம் தேதி வரையும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இன்னும் ஒரு 5 நாட்களில் இந்த விண்ணப்பம் அப்படின்றது க்ளோஸ் ஆகிடுது. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கூடிய விரைவிலேயே எல்லாருமே உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணலாம். ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா அதை வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் இல்லைனாலும் நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டும் அப்ளை பண்ணலாம். டிரைவர் போஸ்டிங், மற்ற எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் சரி, அதே போல் தான் நீங்கள் வந்து வேறு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான பாடத்திட்டம் தேர்வு வந்து இதில் நடைபெறும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 100 மதிப்பெண்கள். ஃபஸ்ட்டு வந்து பொது தமிழ், அதுக்கடுத்து பொது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு 2 டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதற்கான பாடத்திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் இதுதான் படிக்கணும். ப்ளஸ் பகுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது வேறு எங்கேயும் கிடைக்காது. நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்களை இங்கே டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணிவிட்டோ அல்லது கால் பண்ணிவிட்டோ மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். Full and full paid materials தான். நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அமௌண்ட் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் PDF ஃபைலாகவே சென்ட் பண்ணிடும். ஸோ இதில் இருக்கிற எல்லா டாபிக்ஸுமே நம்மக்கிட்ட வந்து மெட்டீரியலாக அவைலபிளாக இருக்குது. பொது விழிப்புணர்வு, ஓட்டுநர் கோட்பாடு, வாகனத்தை இயக்குவதற்கு முன்பாக சோதனை, குறியீடுகள், சில வாகனங்களுக்கான முன்னுரிமை, போக்குவரத்து கல்வி, வாகன இயக்கவியல் மற்றும் பழுது பார்த்தல், ஓட்டுநருக்கான நற்பண்புகள், எண்கணிதம் மற்றும் காரணம் அறியும் திறன், ஓட்டுநர் திறமை, ஓட்டுநர் உணர்வு, முதலுதவி, அவசர சிகிச்சை மற்றும் பிற அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு வந்து இதில் தான் வந்து ஸ்கோர் மார்க் வந்து ஸ்கோர் அதிகமாக உங்களுக்கு தூக்கி கொடுக்குறதே இந்த ஒரு இதுதான். ஏன்னா இது வந்து மேக்ஸிமம் வேறு யாரும் மெட்டீரியல்ஸ் அப்படின்றது கொடுக்க மாட்டாங்க, அவைலபிளாக இருக்காது. பட் நம்மக்கிட்ட வந்துட்டு அவைலபிளாக இருக்குது மெட்டீரியல்ஸ். இதுக்கு வந்து ஃபுல் டாபிக்ஸுமே கவர் பண்ணுற மாதிரி கொடுக்குறோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கும் கடைசி நாட்கள் அப்படின்றத நெருங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூடிய சீக்கிரம், அதாவது கடைசி அந்த ஒரு நாள் 27ஆம் தேதி போய் ப்ரௌசிங் சென்டரில் உட்காந்துக்கிட்டு என்னால் பண்ண முடியலன்ட்டு கஷ்டப்படாமல் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு 2 நாட்கள்லேயே அப்ளை பண்ண பாருங்கள். கடைசி 2 நாட்களை மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு அதை கடைசி 2 நாட்களில் உள்ள லாகின் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் கடைசி நாள்லாம் அப்ளை பண்ண முடியாது உங்களாலேயே. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, 27ஆம் தேதி அப்ளை பண்ண முடியாது. 26 நைட்டு வரையுமே ட்ரை பண்ணுங்கள். 27ஆம் தேதி காலையிலேருந்து அடுத்த நாள் அந்த நாள் ஈவினிங் ஃபுல்லுமே கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் உள்ள அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டு இருப்பான். அதனால் உங்களால் அதில் உள்ள லாகின் பண்ணவும் முடியாது. கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கும். ஸோ ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடியே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ இருந்து அதாவது இன்னும் 2 நாள்லேயே அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. கடைசி 2 நாள் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இப்போயே அப்ளை பண்ணி முடிச்சிடுங்க. அதுக்கு மேலே டைம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுறதுல ஏதாவது சிக்கல்கள் வரும், அதையும் சொல்லிடுறேன்.
இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.